ரெண்டு கொரிந்தியர் மூணு அஞ்சு. எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆமேன். சோ இதுல என்ன அப்படின்னா, தகுதி தகுதியானவர்கள் எப்படி இது பண்றாங்க அவங்க. இது வந்து அப்போஸ் அப்போஸ்தலர் பவுல் வந்து சொல்லியிருப்பாங்க, கொரிந்து சபைக்கு கடிதம் எழுதுறது மூலமா ஒரு இது சொல்லியிருக்காங்க. எங்களால்னா அவங்க பவுல் எல்லாருமே, பவுல் பவுலு கூட இருக்கிறவங்க. சோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏதாச்சும் ஒரு காரியத்தை யோசிச்சு அதை செயல்படணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது வந்து எங்களுடைய அறிவுனால நாங்க செய்யல. ஏன் அப்படின்னா எங்க தகுதி என்னன்னு தெரியும். இப்போ பவுல் வந்து அவரோட தகுதி என்ன அப்படின்னா, ஆஹ் இது அவரோட அறிவு வந்து மேன்மை. ஏன்னா அவ்வளோ வந்து கமாலியன் ஸ்கூல் அந்த இதுல வந்து படிச்சிருக்கேன்றாரு. அவர் ஒரு ரோமானியர். ஆஹ் நியாயப்பிரமாணத்தை வந்து அப்படியே கரைச்சு குடிச்ச அனுபவம் அவருக்கு இருக்கும். சோ நியாயப்பிரமாணத்துல பக்தி வைராகியமா இருந்தவர். சோ அப்படிப்பட்ட அஹ் பவுல் வந்து சவுலா இருக்கும்போது இதெல்லாம் இருந்துச்சு. சோ அப்படி இது அப்படியே அந்த என்ன சொல்றது, ஞானம் அறிவு எல்லாமே வந்து அந்த உலக அறிவு உலக ஞானம் வந்து இருந்த அந்த சவுலே சொல்றாங்க, எங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. நாங்க ஏதாச்சும் ஒண்ணு நினைச்சு, அதான் பவுலா மாறினதுக்கு பின்னாடி ஆண்டவர் வந்து அங்க ஒன் அப்படியே ஒண்ணும் இல்லாம ஆக்குறாரு. அப்பேற்பட்ட சவுல வந்து ஆஹ் இது பண்ணும்போது வ- வ- தமஸ்குக்கு போகும்போது என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆண்டவர் வெளிப்பட்டு அந்த கண் இல்லாம மூன்று நாள் க கண் தெரியாம இது பண்ணும்போது அங்கேயே அங்க உடைக்கப்படுறாங்க. ஆஹ் சவுல் வந்து ஒண்ணுமே இல்ல, ஏசப்பாதான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஃபர்ஸ்டே அந்த கண் தெரியாத போது ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் ஆஹ் எல்லாம் யாருன்னு கேட்பாங்க. அந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச முன்னாடி நீங்க என்ன செய்ய சித்தமா வச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க தேவன் வந்து ஆஹ் பேசுவாரு ஆஹ் சவுல் ஆஹ் சவுல்கிட்ட. அதுக்கடுத்து வந்து சவுல் வந்து பவுலா மாறுவாங்க. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஆஹ் பவுல் வந்து நிறைய நிறைய சபைக்கு நிருபனம் எழுதுறாங்க. கிட்டத்தட்ட பாதி பதிமூணு நிருப நிருபம் பைபிள்லயே அவங்க எழுதியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு, ஏதாச்சும் நாங்க ஒரு காரியத்தை நாங்க தொடங்கி இது நாங்களா செய்யறோம் அப்படின்னு நாங்க யோசிக்கிறோம் அப்படின்னா அது எங்களாலது இல்ல. ஏன்னா அதற்கு நாங்க தகுதியானவர்களே இல்ல. சவுலுக்கு பவுலுக்கு வந்து அவ்வளவு தகுதி இருந்துச்சு. ஆனா அந்த பவுலே சொல்றாங்க, நாங்க தகுதியானவர்கள் இல்ல, எங்களுக்கு த- எங்களை தகுதிப்படுத்தினது யாரு அப்படின்னா கர்த்தர் தான் தகுதிப்படுத்தினாரு. சோ அதே போல இந்த வசனத்துல இருந்து கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னோட அறிவுனால நீ எதுவுமே வந்து என்ன பண்ணாத, யோசிக்காத. ஏன்னா உன்னோட யோசனையினால ஏதாச்சும் ஒரு காரியம் வந்து நீ செஞ்ச அப்படின்னா அது வந்து கரெக்டா போகுமா அப்படின்றது இல்ல. சோ ஆண்டவர் வந்து சொல்றாரு, எ- எல்லா இடத்துலயுமே என்னைய தேடு, சோ அப்படின்னு நம்ம வந்து நம்ம இது பண்ணணும் ஒரு காரியம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, தகுதி இல்லாதவர்களை தான் கர்த்தர் வந்து எல்லா பேரையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தகுதி இல்லாதவர்களை தான் கர்த்தர் சூஸ் பண்ணியிருக்காரு. அப்படி தகுதி உள்ளவர்களை சூஸ் பண்ணது யாரு அப்படின்னா சவுலு. அதுவுமே அவங்க கோத்திரத்துல இதெல்லாம் இல்ல, அவனோட அந்த சரீர வளர்ச்சி அந்த சில காரியங்களை வச்சுதான் சவுலை வந்து கர்த்தர் சூஸ் பண்ணாரு, சவுல் ராஜாவை. சோ அப்படி இது பண்ணும்போது மத்த எல்லாருமே அத்-, அதுலயே ஆனா சவுல் வந்து அழகா சொல்லுவாங்க, தன்னோட தகப்பன் கோத்திரம் வந்து ஆஹ் பலவீனப்பட்ட கோத்திரம், சின்ன கோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சோ அங்கேயுமே பார்த்தேன்னா தகுதி இல்லை அப்படின்னு தான் சவுல், சவுல் வந்து சொல்லியிருப்பாங்க. சோ அப்படி நம்ம மெயினா கேரக்டரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தாவீதை எடுக்கலாம். சோ தாவீதை எடுக்கும்போது தா-, தாவீது இந்த இதுக்கு அழகா அந்த இது பொருந்தும். ஏன்னா தாவீது எந்த செயலை எடுத்தாலும் அவனா யோசிக்க மாட்டான். சோ எல்லாமே அவ-, அவனோட ப-, பெ-, பெண் ஜாதிகள், அதுக்கடுத்து அஹ் ஊர் ஜனங்களோட மக்க-, மனைவிக, பிள்ளைங்க, குட்டிங்க எல்லாருமே வந்துட்டு ஆஹ் சிக்லாக்ல இருக்கும்போது எதிரிகள் வந்து புடிச்சிட்டு போயிருவாங்க. சோ அப்படி புடிச்சிட்டு போய் அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே தாவீதை வந்து கல்லெறியணுன்ற நோக்கத்துல இருப்பாங்க. சோ நெருக்கமான சூழ்நிலை. சோ அந்த சூழ்நிலையிலையும் தாவீது வந்து அவனோட சுயமா சிந்திக்கவே மாட்டான். இப்போ நான் வந்து அந்த அ-, அமலேக்கியர அந்த தண்டை வந்து நான் பின் தொடரலாமா அப்படின்னு சொல்றதற்கு அப்போ வந்து ஆண்டவர்கிட்ட விசாரிக்கிறதுக்கு அந்த ஏபோத் வஸ்திரத்தை எடுத்துட்டு வந்து ஆஹ் அது என்ன சொல்லுதோ, அந்த ஊரிம் தும்மிம்னு சொல்லுவாங்க, அது என்ன சொல்லுதோ அது, அது கர்த்தர் அது மூலமா பேசுறாங்கன்றது நம்-, நம்புனாங்க. சோ அப்படி என்ன பண்றாங்கன்னா அந்த நேரத்துலயும் அவ்வளவு நெருக்கப்படுற நேரத்துலயும் ஜனங்கள் எல்லாம் கல்ல கையில கல்லெறிந்து கையிலெறிய ரெடியா இருக்கிறாங்க. ஆஹ் அதுல அழகா சொல்லுவாங்க, நான் பலனற்று போனேன், அவ்வளோ கத்தி ஜெபம் பண்றேன், ஜெபம், ஆஹ் அழுகுற அளவுக்கு வந்து சுச்சுவேஷன் இருந்தும் தாவீது என்ன பண்றாங்க அப்படின்னா கர்த்தர் இடத்துல விசாரிக்கிறாங்க. நான் போவா, நான் பின் தொடரவா, நீங்க எனக்கு வாய் எனக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பின் தொடர்ந்து அந்த ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர் சொல்றாரு, நீ பின் தொடர்ந்து போ, சகலத்தையும் நீ திருப்பி கொள்வாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா கர்த்தர் வந்து சொல்றாங்க. சோ அப்படி இது பண்ணும்போது ஆஹ் என்னன்னா சோ இந்த நே- இதுல என்னன்னா தாவீது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, ஏன்னா நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். எல்லா இடத்துலயுமே வந்து தாவீது வந்து ஒரு நிறைய இடத்துல சொல்லுவாரு. மீகாள் வந்து க- அந்த உடன்படிக்கை பெட்டி தூக்கிட்டு வரும்போது தா- ஆஹ் எல்லாரும் முன்னாடி டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு அங்க வந்து ஆஹ் அவமானமா இருக்குன்னு தாவீது சொல்லுவாங்க. அப்போ வந்து தாவீது சொல்லுவாங்க, உன் தகப்பன் வீட்டை காட்டியும் உன் சகோதரரை காட்டியும் என்னை கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேல உயர்த்தி வச்சிருக்காரு, நான் இன்னும் இதுக்கு கீழே இறங்கி பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நான் எங்க இருந்து வந்தேன் அப்படின்றத கர்த்தருக்கு தெரியும். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், யாரு கண்ணுக்கும் நான் தெரியாம இருந்தேன், என் அப்பா அம்மா எங்க அப்பா அம்மாவுக்கு எங்க அப்பா குடும்பத்துக்கே நான் வந்து அற்பமா நான் எண்ணப்பட்டேன். சோ அப்படிப்பட்ட என்ன தகுதியே இல்லை எனக்கு, அந்த ராஜா அரண்மனைக்கு, ஏன்னா ஒரு போர் தொடுக்கிற இடத்துக்கு போனாவே அவங்க அன்னைங்க வந்து நீ எதுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு என்னைய ஆஹ் அப்படின்னு தாவீதை கேட்டாங்க. சோ அப்படி அற்பமா எண்ணப்பட்ட தாவீத அரசனா ஆக்குறது வந்து கர்த்தர். அப்போ தகுதியே இல்ல அப்படின்னு ஒரு இருக்கிற ஒருத்தனை தகுதி ஆக்குறது தான் கர்த்தர். அதே போலதான் எஸ்தர் ராஜாத்தி அடிமையா ஒரு இடத்துல முடங்கி கடந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க சித்தப்பாவோட இருந்திருப்பாங்க, மொர்தெகாயோட. ஆனா அங்க கொண்டு போய் வச்சது வந்து கர்த்தர் தகுதிப்படுத்துறாரு. எதுக்கு தகுதிப்படுத்துறாரு, எதுக்கு ஆஹ் ராஜாவை ஆக்குறாரு, இங்க எதுக்கு ராணியை ஆக்குறாரு அப்படின்னா அவரோட ஜனங்களை வழி நடத்துறதுக்கு. சோ அப்ப கர்த்தர் வந்து நம்மள ஒரு காரியத்துல நம் நம்மளுக்கு தெரியும். இப்போ ஆஹ் இப்ப நம்ம ப- வாசிக்கிறோம், இதெல்லாம் சொல்றோம். ஆனா நிஜ வாழ்க்கையில நம்மள பார்த்தோம் அப்படின்னா ஒரு காரியத்துக்கும் நம்ம தகுதி இல்லாதவங்கள தகுதி இல்லாதவங்களாதான் இருந்திருப்போம். நம்மளே நினைச்சிருப்போம். நான் நான் நெ- நான் நிறைய தடவை நினைச்சிருப்பேன், ஏன் ஏசப்பா எனக்கு வந்து சில இடத்துல எல்லாம் வந்துட்டு தைரியமா பேச முடியாது, ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் த தைரியமா பேசுவாங்க, ஆஹ் தைரியமா நிறைய காரியத்துல செயல்படுவாங்க. எனக்கு அந்த க- அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸோ இல்ல எனக்கோ வந்துட்டு அந்த ஆஹ் என்ன சொல்றது தைரியமா எ- எடுத்து பேசுற அளவு வந்து எனக்கு இருக்காது, அந்த ஞானமும் இருக்காது, அதுக்குரிய ஞானமும் இருக்காது. அப்படி இருக்கும்போது ஏன் என்ன சூஸ் பண்ணீங்க? நீங்க என்ன சூஸ் பண்ணதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்ல யாராச்சும் சூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் அதிகமா வந்து உங்களால செயல்பட முடியும். இது லிட்ரலா நான் யோசிச்சிருக்கேன். நான் ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்ல யாராச்சும் ஒரு ஆளை நீங்க சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் நீங்க நிறைய பேர்கிட்ட நீங்க போய் சேர்ந்திருக்கலாம் ஏசப்பா. அதாவது ஏ- அவங்க மூலமா வந்து சுவிசேஷம் சொல்லப்பட்டிருக்கும், அவங்க தைரியமா சொல்லியிருப்பாங்க ஏசப்பா, அவங்களுக்கு ஞானமும் இருக்கும், வேத ஞானமும் அழகா அவங்க புரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவர்கிட்ட கே ஆ- ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன். அப்போ ஆண்டவர் வந்துட்டு இல்ல, தகுதி இல்லாதவர்களை தான் நான் என்ன பண்ணுவேன், எடுத்து தகுதியானவர்களா மாற்றுவேன். அவங்க நிறைய இடத்துல தகுதியா இருக்கலாம், ஆனா நீ எந்தெந்த காரியத்துல தகுதி இல்லைன்னு சொல்றியோ அந்த காரியத்துக்காக தான் நான் உன்னை அழைச்சிருக்கேன், அந்த காரியத்தின் மூலமாக தான் நான் உன்னை உயர்த்துவேன். தகுதியே இல்லைன்னு நீ சொல்ற, ஆனா தகுதி படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நான் அந்த ஆபீஸ்ல விட்டு வெளியில வரும்போது எந்த காரியத்துல தகுதி இல்லையோ கர்த்தர் என்னை தகுதிப்படுத்தி இருந்தாரு. சோ அதே போலதான் இப்ப வாழ்க்கையில நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இந்த காரியம் வந்து ஆஹ் நான் தகுதி இல்ல, இதை செய்யறதுக்கு தகுதி இல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் இங்க சொல்றாரு, நான் உன்னை தகுதிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. சோ எந்த காரியம் இது எனக்கு இது வாய்ப்பே இல்ல, இது என்னால முடியாது, என்னால இது பண்ண முடியாது, ஆனாலும் நான் கர்த்தரை சார்ந்திருக்கேன், கர்த்தர் எனக்கு துணை இருப்பார், அந்த இதை விட்டுறக்கூடாது நம்ம. சோ கர்த்தர் சொல்லியிருக்காரு நிறைய நேரத்துல, ஆஹ் இன்னும் அவர் உயர்த்தப்பட்டுட்டு இது என்னோட சாமர்த்தியமோ கைபலனோ இல்ல அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட எப்போதுமே சொல்லணும். என் கை சாமர்த்தியத்தினால இது உண்டானதுன்னு சொன்னோம் அப்படின்னா அவ்வளவுதான். ஏன்னா அப்பேற்பட்ட இங்க ஆஹ் பவுலே வந்து சொல்றாங்க, எங்களாலே தகுதியானவர்கள் நாங்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. சோ நம்மளோட தகுதி கர்த்தர் தான் கொடுத்திருக்காரு. ஸோ வந்து நம்ம இன்னைக்கு என்ன கர்த்தர் பேசுறாரு அப்படின்னா, ஏதோ ஒரு காரியம் நம்ம வந்து தகுதி இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்னா கர்த்தர் சொல்றாரு, இல்ல நீ நீ தகுதி இல்லதான், ஆனா நான் உன் நான் உன் கூட இருக்கிறதுனால உன்னை தகுதி உள்ளவர்களாக நான் மாற்றுவேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. ஸோ நம்ம அதன்படி நம்ம இது பண்ணுவோம். இல்லை இது வந்து அட்வான் ஆண்டவர் வந்து நல்ல விதமா சொல்றது. இன்னொரு எச்சரிக்கையா எப்படி சொல்லுவாருன்னா, ஒருவேளை நம்ம வந்து ஆஹ் நம்மளோட சுயத்தினால இது ஆகும், இது நம்மளோட சுயத்தினால ஆரம்பிச்சு சுயத்தினால நம்ம ஒரு காரியத்தை சிந்தித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா ஏசப்பாட்ட நம்ம சொல்லணும், ஏசப்பா நாங்க தப் எங்களோட சுயத்தினால ஏதோ நாங்க ஆரம்பிச்சுட்டோம், நாங்கள அதாவது அவர்கிட்ட கேட்காம ஏதோ ஒரு காரியத்தை நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னா ஏசப்பாட்ட சொல்லணும், ஏசப்பா இதை செஞ்சுட்டேன், இதை நீங்க ஆஹ் மன்னிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆலோசனை நம்ம கேட்டு இது பண்ணும்போது காரியங்கள் எல்லாமே வாய்க்கும். நம்ம ஏன் சில காரியம் நம்மளுக்கு தோல்வி அடையுதுன்னா நம்ம நம்மளை கொஞ்சம் நிதானிச்சு அறிஞ்சோம்னாவே தெரியும் கர்த்தர் அந்த இதை துவக்க சொல்லியிருக்க மாட்டார். அதனாலதான் நம்மளுக்கு தோல்வி அடைஞ்சிருக்குமே தவிர கர்த்தர் நம்மளை எந்த இதுலயுமே வந்து இழந்து போக விடவே மாட்டாரு. அவர் நம்ம கூட இருக்கும்போது எப்போதுமே ஜெயமாக தான் இருக்கும். ஸோ நம்மளோட நாலேஜ் நான் நிறைய நேரத்துல வந்துட்டு அப்படிதான் ஆபீஸ்ல இது பண்ணும்போது அந்த இது ஃபர்ஸ்ட் என்னோட என்னோட யோசனையினால ஆஹ் சில இது வந்து ட்ரை பண்ணுவேன், ஒண்ணுமே ஆகாது. மூணு நாள் ஆகியும் ஒண்ணுமே ஆகாது. நாலாவது நாள் ஏசப்பா எனக்கு ஒண்ணுமே தெரியாது ஏசப்பா, நான் எனக்கு நான் எனக்கு ஞானமே இல்லை, எனக்கு இந்த காரியத்துல செயல்படுங்கன்னு சொல்லும் போது நான் சொல்லி ஜெபிச்சு அந்த அந்த நாளுக்குள்ளேயே எனக்கு வந்து கர்த்தர் அந்த சொல்யூஷனை கொடுத்திருப்பாரு. ஏன் அப்பதான் யோசிப்பேன், அந்த மூணு நாள் விழு நாலாவது நாள் விழுகிறதுக்கு முன்னாடி நான் மொதல் நாளே ஆண்டவர்கிட்ட விழுந்திருந்தேன்னா நான் கஷ்டப்பட்டிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்மளோட சுயத்துல எதுவுமே நம்ம ஆரம்பிக்காம கர்த்தர் கர்த்தர் கொடுத்த ஞானத்துல நம்ம ஆரம்பிச்சோம்னா கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார், தோல்வியே இருக்காது. சோ தகுதியே இல்லை அப்படி இது நம்ம தாழ்ந்து தாழ்வு மனப்பான்மையில ஏதாச்சும் ஒண்ணு நினைச்சோம் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, உயர்ந்தவர் நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு இந்த தாழ்வு மனப்பான்மை, அது எல்லாத்தையுமே எடுத்து போடு, உனக்கு தகுதி இல்லைன்னு மட்டும் நீ யோசிச்சிடாத, உன்னை தகுதிப்படுத்துறதுக்கு நான் இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்றாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோட பேசுற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்ப்பா. என் தேவனே ஆவியானவரே அப்பா சோதரம் தகப்பனே, தகுதி இல்லாத அப்பா இடத்துல எங்களை தகுதி படுத்திருக்கீங்கப்பா ஆவியானவரே, அதுக்கு நாங்களே சாட்சி. இந்த வேதத்துல இருக்கிறத ஆவியானவரே அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதுனதை கூட நாங்க சாட்சியா சொல்லாதபடிக்கு எங்களோட வாழ்க்கையிலேயே நிறைய சாட்சி சொல்லியிருக்கீங்கப்பா. நாங்க இப்போ பேசிக்கொண்டு நான் இப்போ பேசிக்கொண்டு ஆவியானவரே இவ்வளவு நேரம் இருக்கிறதே சாட்சி தான்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தக சோத்திரம் தகப்பனே ஆவியானவரே அப்பா, நாங்க எங்க சுயத்துல பேசும்போது அவ்வளோ திக்குவோம்ப்பா, அவ்வளோ பயந்த சுபாவம்ப்பா. ஆனா என் தேவ ஆவியானவர் நீர் எங்களோட இருக்கும்போது ஆவியானவரே அப்பா, மணி மணி மணிக்கள் டைம் போதாதுப்பா. அப்படி எங்களை நீங்க ஆவியானவரே அப்பா எங்க வாயோட இருந்து பேச வைப்பீங்கப்பா. இதெல்லாம் தகப்பனே எங்களுக்கு சாட்சி தான் டாடி. ஆவியானவரே அப்பா, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறவங்க எந்தெந்த காரியத்துல தகப்பனே தகுதி இல்லைன்னு நினைக்கிறாங்களோ என் தேவன் அவர்களிடத்துல பேசுங்க. தகுதிப்படுத்துகிறவர் நான் இருக்கிறேன், நீ தைரியமா காரியத்தை நடப்பி அப்படின்னு சொல்லியிருக்கீங்கப்பா. ஆவியானவரே அப்பா, நீங்க அப்படி சொன்னதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீங்க எங்க ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி.